Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இல்லை பாஸ்டர், ஒரே நெருக்கமா இருக்குது, எல்லா சூழ்நிலைகளையும் என்னை நெருக்குகிறதை பார்க்கிறேன், ஒரு நிம்மதி இல்லை, உள்ளத்துல ஒரு வேதனையோடு நிற்கிறேன், என்ன செய்யறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஒரு வார்த்தை, கர்த்தர் உங்ககிட்ட பேச போறார். 120ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நெருக்கம் வருதா? குடும்பத்துல போராட்டங்கள் உங்களை நெருக்குதா? வியாதி உங்களை நெருக்குதா? கடன் பிரச்சனை உங்களை நெருக்குதா? வேலையில உங்களோட மேலதிகாரியுடைய போராட்டம் உங்களை நெருக்குதா? மனுஷனை தேடி ஓடாதீங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரை நோக்கி நீங்க கூப்பிடும்பொழுது அவர் உங்களை கூப்பிடுதலை கேட்டு உங்களுக்கு உதவி செய்வார். ஊழியத்தின் பாதையில மனிதர்கள் மூலமாய் நெருக்கங்கள் வரும், கேலி கிண்டல்கள் வரும், நம்மளை ஏளனமா பார்ப்பாங்க, உதாசீனப்படுத்துவாங்க, இவனா ஒரு ஆளா நினைப்பாங்க. எதையும் காது கொடுத்து கேட்கக்கூடாது. இந்த நெருக்கத்தெல்லாம் தேவ சமூகத்துல வச்சு ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொள்ளும் என்று ஜெபிப்பேன். கர்த்தர் அந்த நெருக்கத்தை எல்லாம் மாற்றுவார். பண தேவைகள் வரும், நெருக்கம், தேவ சமூகத்துல ஜெபிப்பேன், கர்த்தர் ஒத்தாசை அனுப்புவார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, நெருக்கத்தின் மத்தியில இருக்கிற உங்களை ஒரு நாள் கர்த்தர் விசாலத்திலே கொண்டு வந்து வைப்பார். இந்த நெருக்கம் உங்களுக்கு டெம்பரவரி தான், ஆனால் விசாலம் தான் உங்களுக்கு நிரந்தரமானது, எனக்கு நிரந்தரமானது. சத்தியம் உங்களுக்கு புரியுதா? எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் அப்படியே முழங்கால் படிடுங்க. உங்கள் வலது கையை கர்த்தருக்கு நேராக உயர்த்துங்க. என் நெருக்கத்தில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யப்பா, நீங்க ஜெபிங்க. இன்னைக்கு ஒரு விடுதலை உங்களை தேடி வரும். விசுவாசிக்கிறீங்களா? கண்ணை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நெருக்கத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையும் சுகத்தையும் அற்புதத்தையும் தந்து ஆசீர்வதியும், விசாலத்தை கட்டளையிடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.